அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, மிகவும் அறிவாற்றலில் சிறந்தவர்கள் ஞானத்தை எளிதாக அடைவார்களா? மிகவும் அறிவு இல்லாதவர்கள், அறிவு கொஞ்சம் கம்மியா இருக்கிறவங்க ஞானத்தை அடைவார்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. கேள்வி ஏன் கேட்கறாங்கன்னு புரியுது. சில பேர் வந்து எனக்கு அறிவே இல்லை, எனக்கு மண்டையிலேயே ஏறலை, நான் என்ன பண்றது, எனக்கெல்லாம் ஞானம் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இங்க மேட்ரு அறிவு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது மேட்ரு இல்லை, அகங்காரம் இருக்குதா இல்லையாங்கிறது தான் மேட்ரு. உதாரணம், ஏக்நாத்தருடைய சிஷ்யர் காவாபாய், அறிவே இல்லை, துப்புரவு அறிவு இல்லை. ஆனா இன்னும் இன்னும் மீதி அஞ்சாறு ஏழு எட்டு சிஷ்யங்க இருக்கிறாங்க. பயங்கரமான அறிவாற்றலில் சிறந்தவர்கள், சாஸ்திர வல்லுநர்கள் சிறந்தவர்கள், தர்க்க சாஸ்திரத்தில் சிறந்தவர்கள். ஆனா அவர்களுக்கெல்லாம் ராமாயணம் எடுக்க கிடைக்கல, அந்த காவாபாய்க்கு கிடைத்தது. ஏன்னா வேணும்னா நீங்க அந்த கதை என்னன்னு கேட்டுக்கோங்க. ஸோ ஏக்நாத் காவாபாய். அப்ப காவாபாய்க்கு அறிவில்லை, ஆனா அகங்காரம் இல்லை. ஸோ அதன் விளைவாக என்னாச்சு? டோட்டலா எங்க வந்தாரு? அவர் மேல போயிட்டாரு. அறிவில் சிறந்தவர்கள்லாம் கொஞ்சம் அகங்காரம் இருந்தது, அதனால காவாபாய் கீழே போயிட்டாரு. இங்க அறிவு அறிவின்மை என்பது மேட்ரு கிடையாது. ரொம்ப நல்லா முக்கியமா புரிஞ்சுக்கணும். இந்த ஞானத்துக்கு தேவை அகங்காரமற்ற தன்மை. இல்லைன்னா மெயினா ஞானத்துக்கு தேவை என்பது அகங்காரமற்ற தன்மை. இந்த நான் இல்லாமல் போக வேண்டும், அதுதான். இப்ப உதாரணத்துக்கு அடுத்த ஒரு கேள்வி கேட்கலாம். ஒருத்தன் மிகவும் பக்திமானாக இருக்கிறார், ஒருத்தனுக்கு பக்தியே இல்லை. அப்ப யார் வந்து போவாங்க ஞானத்துக்கு எளிதான்னா, அந்த பக்திமானாக இருந்தும் அகங்காரம் இருந்தால் கஷ்டம்தான். அதே ஒருத்தனுக்கு பக்தியே இல்லை, ஆனா அகங்காரம் இல்லைன்னா அவனால் எளிதாக ஆனந்தத்தை அடைய முடியும் என்கின்றதான் உண்மை. அதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம நாம்தேவ் எடுத்து. ஸோ நாம்தேவுக்கு இருக்கிற பக்தியில நமக்கெல்லாம் இருக்கு, எண்ணி எண்ணி கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு உயர்ந்த நிலையில பக்தியில இருக்கிறார். ஆனா அவரையே ஞானதேவரும் கோரக்கும்பரும் அறகுறை வேகாதம் சட்டைன்னு சொல்லிட்டாங்க. காரணம் என்னன்னா, பக்தியில கோளாறு இல்லை, அந்த பக்தியில அகங்காரம் கலந்திருந்தது. அப்ப பக்தி பக்தி ஆகவில்லை. அதன் விளைவாக அவர் வந்து டோட்டலா வந்து கொஞ்சம் கீழ்நிலைக்கு போயிட்டு அப்புறம் அந்த அகங்காரம் எடுத்த உடனே மேல்நிலைக்கு வந்தார். அப்ப மேட்ரு நான் பக்தியில் இருக்கிறேனா இல்லையாங்கிறதுல, அகங்காரத்தில் இருக்கிறேனா இல்லையா. அடுத்த ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். உத்தவர் பெரிய அறிவாற்றில் சிறந்தவன், பிரம்ம ஞானி, மிகப்பெரிய கண்ணனுக்கே அறிவுரை கூறும் அளவுக்கு மாபெரும் ஒரு ஞானி.
ஆனா அவர் என்ன பண்றாரு, அவர்கிட்ட கொஞ்சம் அகங்காரம் உள்ள நுழைஞ்ச உடனே அவர் இருக்கிற அறிவுல ராதைக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட இருக்காது. ராதைகிட்ட அகங்காரம் இல்லை, தன்னை இழந்தால் கண்ணனிடம், அவ்வளவுதான். சோ அவளால் தன்னை இழக்க முடிந்தது, அறிவுலாம் இல்லை, பிரம்ம ஞானம்னா என்னெல்லாம் தெரியாது. ஆனா இவருக்கு எல்லாம் தெரிந்தது, அறிவு தீர்ந்தது. ஆனால் கொஞ்சம் நான் வந்து குற்றம் கூற பார்த்துட்டு இருந்தது. அதன் விளைவாக இவர் ராதைக்கிடம் போய் சரணடைய வேண்டிய நிலை வந்தது. நீங்க உத்தவன் ராதை கதை வேணா எடுத்து படிச்சீங்கன்னா தெரியும், அந்த டீட்டெயில்டா புரியும். சோ அறிவில் சிறந்த உத்தவன், ஞானத்தில் முதிர்ந்த உத்தவன் ராதையிடம் போய் சரணடைந்தால் ராதைக்கு அந்த அளவுல அறிவு இல்லை. பக்தியில் சிறந்த நாம்தேவ் வந்து அகங்காரம் இருந்ததுனால வேகாத கட்டை என்று அழைக்கப்பட்டார். அறிவிலே இல்லாத காவோபாய் வந்து கிட்டத்தட்ட எல்லா அவங்க சிஷ்யங்களை விட மிகுந்த அறிவாற்றல் நிறைந்தவராக கருதப்பட்டு ஏக்நாத்தின் ராமாயணத்தை எழுதும் பாக்கியம் அவருக்கு கிடைத்தது. அந்த ராமாயணத்தையும் ஏக்நாத் எழுதிய போல எழுதியும் முடித்தார். காரணம் அவருக்கு அறிவில்லை. ஸோ எளிதாக அவருக்குள்ள போய் ஏக்நாத் எழுத முடிந்தது. ஸோ இங்க மேப் வந்து எனக்கு அறிவு இருக்கு, ஒருத்தனுக்கு அறிவு இல்லை. அறிவு இருக்கிறவனுக்கு அகங்காரம் இருக்கு, அறிவு இல்லாதவனுக்கு அகங்காரம் இல்லை அப்படின்னா இங்க அந்த அறிவு இல்லாதவன் முதல்ல வந்துருவான் ஞானத்துக்கு, ஆனந்தத்துக்கு. இல்ல இன்னொருத்தனுக்கு அறிவு இருக்கு ஆனா அகங்காரம் இல்லை, இன்னொருத்தனுக்கு அறிவு இல்லை அகங்காரம் இருக்குன்னா இந்த அறிவுள்ளவன் எளிதாக வந்து விடுவான். ஸோ அறிவு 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 இன்மை அப்படிங்கிறது மேட்ரே கிடையாது. எதுவும் பெருசா மேட்டரா இருக்குன்னா அகங்காரம், அகங்காரம் இன்மை. ஸோ அகங்காரம் இன்மை தான் இங்க சொல்லப்படுகிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி அந்த எக்ஸ்டர்னல் ஸ்கில்ஸ், எனக்கு அறிவு இருக்கு, எனக்கு திறமை இருக்கு, எனக்கு வீரம் இருக்கு, எனக்கு வந்து பக்தி இருக்கு அப்படின்னு, எனக்கு தர்க்க சாஸ்திரம் இருக்கு, எனக்கு பேச்சாற்றல் இருக்கு, நான் மடக்கி பேசிடுவேன், சமாளிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம். எதுவுமே தேவையில்லை. அகங்காரத்தை மட்டும் விட்டா போதும், ஆட்டோமேட்டிக்கா நாம் எளிதாக ஆனந்தத்தை அடையலாம். அப்ப ஆனந்தத்தை அடைவதற்கு மிக முக்கிய ஒரு திறவுகோலாக சொல்லுவது அகங்காரம் இன்மை. அதற்குண்டான முயற்சியை நம்ம எடுத்துட்டோம்னா நமக்கு அறிவு இருக்கு இல்லைங்கிறது இம்மெட்டீரியல் ஆகிவிடும். ஸோ இதுதான் என்னுடைய பதில்.